rishabam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகமும் லாபமும் ஒரு சேர பெற வேண்டிய லாபம் படைத்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் இதுவரை 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்திருந்த உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல அமரும் பொழுது பதவி யோகமும் ஜீவன லாபமும் உங்களுக்கு பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 27ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள் 10/3/2024 முதல் 16/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி ரிஷபராசி என்பதே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே கேது பகவானும், 9ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும், அவர் புதன்கிழமை வரை இருப்பார், வியாழக்கிழமைக்கு மாறிடுவார். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே சூரிய பகவானோடு சுக்கிர பகவானும் அவரோடு சனி பகவானும் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள். பங்குனி மாசம் 1ஆம் தேதி செவ்வாய் பகவானும் வந்து இணைந்து விடுவார். 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே ராகு பகவானும் புத பகவானும் அவரோடு வியாழக்கிழமையிலிருந்து, அதாவது பங்குனி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவானும் இணைந்து விடுவார்கள். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்துல கிரக அமைப்புகள். அதன்படி முதல்ல 3ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் இந்த வாரத்துல 10, 11, 12, 1 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மை கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது முதல்ல இந்த வாரத்துல சந்திராசமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன்படி இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசமும் கிடையாது, வேதையும் கிடையாது. அது ஒரு சுப யோக பலன்கள் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக 10/3/2024 முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு அன்று அமாவாசை திதி. அந்த அமாவாசை திதி மதியம் 3 மணி வரை இருக்கும். அதன் பின்பு சுக்லபட்சத்து பிரதமை திதி ஆரம்பிக்கும். அன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து திங்கட்கிழமை 11/3/2024 திதி வளர்பிறையில் வரக்கூடிய துவிதிய திதி மதியம் 1 மணிக்கு மேல ஆரம்பிக்குது. அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அன்று சித்தயோகம் கூடிய நாள், சந்திர தரிசன நாள்.
அடுத்து செவ்வாய்க்கிழமை 12/3/2024 திதி காலை 10:30 மணிக்கு மேல திருதியை திதி ஆரம்பமாகிறது. அன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம். அடுத்து புதன்கிழமை 13/3/2024 அன்று சதுர்த்தி திதி, நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரம், வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி. அடுத்து வியாழக்கிழமை 14/3/2024 அன்று தமிழ் மாதத்து கடைசி மாதம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பம், மாசப்பிறப்பு, தமிழ் மாசப்பிறப்பு. அடுத்து அன்று திதி பஞ்சமி திதி, வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அன்றைய தினம் காரடையான் நோன்பு என்று சொல்லக்கூடிய பண்டிகை நடக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை ரொம்ப அருமையான நாள், அதாவது 15/3/2024 அன்றைய தினம் திதியை பொறுத்தளவுக்கு சஷ்டி திதி, வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய முருகனுக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சித்தயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் 16/3/2024 சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். இதான் ரிஷபராசி இந்த வாரத்திற்கான திதி, வார, யோகா, கிரக அமைப்புகள், நட்சத்திர அமைப்புகள். ரிஷபராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு மிக பெரிய லெவல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்துல உட்கார்றப்ப தன லாபங்கள் பல்கி பெருகும்னு சொல்லுவோம். அதே மாதிரி நாலாம் இடத்த அதிபதியாகிய சூரிய பகவான் பங்குனி மாசம் 1ஆம் தேதி அவரும் லாபஸ்தானத்துக்கு வரப்போறப்ப வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், அதே நேரத்துல மன ரீதியான பண ரீதியான ஒரு டெபாசிட் ரீதியான பெரிய செல்வம் செல்வாக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்துல மதிப்பு, மரியாதை, பதவி யோகம் இதெல்லாம் தானாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிக்குரிய மூன்றாம் பாவாதிபதி வளரும் பாவாதிபதியாக சந்திர பகவான் உங்கள் ராசியில உச்சத்துல வந்து அமரக்கூடிய காலத்தினால இந்த வாரம் முழுவதும் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பல லாபங்களும் யோகங்களும் நிம்மதியாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதான் முக்கியமான விஷயம். யோக பலன்களோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் லாபகரமான வாரம். ஏன்னா சூரிய பகவானுடைய மாற்றம் இன்னும் பலவிதமான லாபத்தை தரும். எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத பல திருப்பங்களையும் தரும். பணியிடை மாறுதல்கள் அல்லது வந்து உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, மேலதிகாரிகளால் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கிற வாய்ப்பு, இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஒண்ணு. அடுத்தபடியா மாணவ செல்வங்களுக்கும் இந்த வாரம் யோகத்தை கொடுக்குது. சுப யோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து சற்று ஒத்தி வைத்தால் நலம் தரும். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுப முகூர்த்த நாட்கள் இல்லை, அதனால பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அடுத்த வாரத்துல வைத்துக் கொள்ளுங்கள், நல்லா இருக்கும். அடுத்து கணவன் மனைவி உறவு, அதாவது பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த வட்டம் ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காரும் போது உங்களுக்கு என்று ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் தானாக கிடைக்கும். அதுவும் வந்து கணவனுடைய உறவினர்கள் அல்லது அவர்களுடைய இல்லத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது மதிக்கத்தக்க நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு இந்த வாரத்துல கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இதுகாரும் இருந்து வந்த கணவன் மனைவி உறவுக்குள் சுமூகமான நிலைகள் தான் ஏற்படும். சுணக்கங்கள் எல்லாம் மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா தொழில் வியாபாரம் செய்யற பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு சக்சஸ்ஃபுல் வாரம்னு சொல்லலாம். ஏன்னா 10ல் அமரும் பொழுது பதவி இன்னும் நல்லபடியா கிடைக்கும், லாபத்தை மிகப்பெரிய அளவுல சம்பாதிக்கிற அளவுக்கு யோகம் கிடைக்கும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து அல்லது கை கோர்த்து வரும். அது வந்து நமக்கு ஒரு சக்சஸான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள் அல்லது கூட்டாளிகள் இவர்களால் உங்களுக்கு உதவியும் அதே நேரத்துல அவர்களுடைய சகாயமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டுமே விஷயங்கள் வேற, ரெண்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து இந்த வாரத்துல சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். சுப மங்களத்தை அடுத்த வாரம் வச்சுக்கலாம், ஆனா சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய பல விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். அதாவது வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் வாங்க நினைக்கிறவங்களுக்கும் அல்லது பொருளாதாரத்துல நல்லா முன்னேறணும் அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வாரம் சக்சஸ்ஃபுல் வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாத்தையும் விட இந்த வட்டம் குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து அமர்ந்த கேது பகவான், சுக்கிரன் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருது. இது எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு தான் லாபத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது குழந்தைகள் வந்து பெரிய அளவுல படிக்க வைக்கிறதுக்கு அல்லது படித்த குழந்தைகள் வந்து பெரிய இன்னும் முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்பு, வேலை இல்லாம இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரிஷபராசி என்பதை இந்த வாரத்தை கொஞ்சம் நல்லபடியா பயன்படுத்தினீங்கன்னால் யோக பலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த பங்குனி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து இன்னும் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டா ராகுவோட சேர்ந்த சூரியன் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை தர்றதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். ஆனால் இவை எல்லாத்தையும் பயன்படுத்திக்க நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரிஷபராசி என்பதே இந்த வாரத்தில் நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு அமாவாசை திதி வருகிறது. இந்த அமாவாசை திதியில அவரவருடைய முன்னோர்கள், இறந்த முன்னோர்களை வழிபாடு செய்தீர்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லா யோகமும் லாபமும் பெற்று நல்ல யோகத்தோட வாழ்வீர்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.